காலையிலே சமையல் வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மாமியாரோட பெரிய அக்கா வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் சீக்கிரமாகவும் செய்யணும், வேகமாக செய்யணும், டக்குன்னு செய்யணுன்னா இங்கே கேரளாவில் செய்கிறது நெய்ச்சோறும் சிக்கன் குழம்பும் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாமியார் சிக்கன் வாங்கி கொடுத்துட்டு நான் போயிட்டு அக்காவை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க பஸ் ஸ்டாண்டுக்கு. அதுக்கப்புறமா கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளே நான் நெய்ச்சோறும் சிக்கன் குழம்பும் வந்து ரெடி பண்ணிட்டேன். அவங்க வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் சீசன் தான் வந்து போயிட்டுருக்கீங்க. அதனால் மாம்பழ ஜூஸ் தான் வந்து போட்டு கொடுத்தேன் உடனே. ஏன்னா காயிற வெயிலுக்கு ஏதாவது ஒரு ஜூஸ் குடிக்கணும் தான் எதிர்பார்ப்பாங்க. அதனால் சிக்கன் குழம்பு ரெடி பண்ணதுக்கப்புறம் எல்லாருமே உட்காந்து வந்து சாப்பிட்டோம். இந்த சிக்கன் குழம்பும் அதுக்கப்புறம் சிம்பிளாக செஞ்ச நெய்ச்சோறும் இது ரெண்டுமே வந்து நான் தனித்தனியாக வந்து ஷார்ட் வீடியோவில் போடுறேன். தேவைப்படுறவங்க வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நெய்ச்சோறுக்கு இந்த மாதிரி செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.